தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்கிறவர் அமைச்சர் சிவ வி மெய்யநாதன். இந்த தொகுதிக்குள்ள கடந்த சில வருடங்களாக ஒரு அரசு கல்லூரி இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இவங்க இரண்டு பேருக்குமே மிக நெருக்கமான ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர். அவர். தமிழ்நாட்டுக்கான ஒரு தனி கல்விக் கொள்கையை முதலமைச்சர் ரிலீஸ் பண்ணார். அது இவருடைய ஒரு அமைச்சராக அவருடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நாளிதழ்களில் செய்திகளில் இடம்பெறக்கூடிய ஒரு பெயராக இருக்குது. ஏன்னா அவருடைய மகனால் கட்சிக்குள் ஏற்பட்ட நெருக்கடிகள் இது அத்தனையும் சேர்த்து அவர் வசம் இருந்த அந்த துறை வெற்றி தோல்வி இழுபறின்ற அடிப்படையில் ஆவடி நாசரை பொறுத்த வரைக்கும் தகவல் தொழில்நுட்பவியல் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் திமுகலே ஒரு அறிவார்ந்த ஒரு இன்டலெக்சுவல் ஃபேஸாக இருக்கக்கூடிய ஒரு நபர். திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள் வந்துட்டு எப்படா சிதறன்ட்டு எதிர்கட்சிகள் அறிவாலயம் வாசல இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்டம்போல டக்குன்னு பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராகவும். TN Talks நேயர்களுக்கு வணக்கம். மாவட்ட வாரியாக தேர்தல் கள நிலவரத்தை நம்ம பார்த்து முடித்தோம். அந்த வரிசையில் வெல்வார்களா அமைச்சர்கள் அப்படின்ற அடிப்படையில் ஐந்தைந்து அமைச்சர்களாக அவருடைய வெற்றி வாய்ப்பை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்கிறவர் அமைச்சர் சிவ வி மெய்யநாதன். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் இவங்க அத்தனை பேருக்கும் அவர் தான் அமைச்சராக இருக்கார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியிலிருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதிமுக அஞ்சு முறை, திமுக நாலு முறையும், காங்கிரஸ் மற்ற கட்சிகள் தலா ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி உயர சூலமங்கலம் பெருங்காரையடி மீண்ட ஐயனார் கோயில் குதிரை சிலை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதே போல் நக்கீரருக்கும் முழு உருவ சிலையும் இந்த தொகுதிக்குள்ளே இருக்குது. கடலை சாகுபடி இந்த தொகுதியில் மிக முக்கியமான ஒன்று. அதே போல் தமிழ்நாட்டிலே அதிக அளவு பலாப்பழம் உற்பத்தி ஆகக்கூடிய இரண்டாவது பகுதின்னு பார்த்தீங்கன்னா இதை சொல்லலாம். மேலும் தென்னை விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்குது. இந்த தொகுதியுடைய மிக முக்கியமான மற்றொரு தொழில் பார்த்தீங்கன்னா பூக்கள் உற்பத்தி. இந்த தொகுதியுடைய விவசாயிகள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கு இந்த ஒரு சென்ட் ஃபேக்ட்ரி வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அது இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. அதே போல் தென்னை விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை சாகுபடி, இந்த கொப்பரை தேங்காய் கொள்முதலுக்கு தனியாக எங்களுக்கு ஒரு நிலையம் அமைக்கணும் அப்படின்றத அவங்க தொடர்ச்சியாக கேட்டுட்டு வராங்க. இந்த தொகுதிக்குள்ளே கடந்த சில வருடங்களாக ஒரு அரசு கல்லூரி இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இப்போ வடகாட்டில் ஒரு அரசு கல்லூரி தொடங்கப்பட்டிருக்கு. அது ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த தொகுதி பார்த்திங்கன்னா முத்தரையர்களும் முக்குலத்தோர்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. ஏற்கனவே குறிப்பிட்ட போல இது அதிகப்படியான ஒரு வேளாண் பூமின்றதுனால அவர்களுக்கான நீராதாரம் அப்படின்ற அடிப்படையில் ஆழ்துளை கிணறுகள் இங்கே நிறைய இருக்குது. அதனாலேயே அதோடைய மின் தேவையும் இங்கே அதிகரித்து காணப்படுது. ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வச்ச அந்த நெடுவாசல் போராட்டம் நடந்து இல்லையா, ஹைட்ரோ கார்பன், அந்த நெடுவாசல் கிராமமும் இந்த தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் தான் அடங்கியிருக்கு. இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த இரண்டு தேர்தலையும் இந்த தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் இந்த அமைச்சர் சிவ we Meyyanathan. Hat trick வெற்றியை நோக்கி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் களத்தில் இறங்குறாரு. ஒரு அமைச்சராக பார்த்தீங்கன்னா இந்த பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா தமிழ்நாட்டில் ஆதி திராவிடர்கள் பழங்குடியினருக்கு அவர்களை காட்டிலும் அதிகப்படியான ஒரு இட இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு தொகுதியாக பிற்படுத்தப்பட்ட நலத்துறை இருக்குது. ஏற்கனவே திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் வரிசை எண் இரநூத்தி எழுபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா சமூகத்தை வந்துட்டு மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவில் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை கொடுத்துருந்தாங்க, வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த கடந்த நான்கு ஆண்டுகளாக அந்த கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படலை அப்படின்ற ஒரு ஒரு புகாரும் இருக்குது. ஒரு அமைச்சராக அவர் வந்து தொகுதி முழுக்க அடிக்கடி சுற்றுப்பயணம் மேற்கொள்வது, பல்வேறு குளங்களை வந்துட்டு தூர்வாடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக அவர் செஞ்சுட்டே வந்துட்டு இருக்காரு. அமைச்சருடைய செயல்பாடுகளின் அடிப்படையில் வெற்றி, தோல்வி, இழுபறி அப்படின்ற மாதிரி நம்ம மூன்று பாகுபாடு பிரித்தோம்னா அதில் சிவவி மெய்யநாதன் சாலிடாகவே வெற்றின்ற அடிப்படையில் தான் அவர் இடம்பெறார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசையின் இருபத்தி எட்டில் இடம் பிடிச்சிருக்கிறது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ். தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இவங்க இரு இரண்டு பேருக்குமே மிக நெருக்கமான ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் அவர் தான். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் இந்த சட்டமன்ற தொகுதியிலிருந்து அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. திருநாவுக்கரசரால் பாடப்பட்ட எறும்பீஸ்வரர் அப்படின்ற ஒரு கோயில் இந்த இடத்துல இருக்குது. அதனால தான் அந்த தொகுதிக்கு பேர் திருவெறும்பூர். ஒரே சமயத்தில் விவசாயமும் தொழிற்சாலைகளும் நிரம்பியிருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக அதை சொல்லலாம். ஏன்னா இந்த காவிரி ஆறு, அந்த உய்யகொண்டான் மேட்டுக்கா வாய்க்கால், இது ரெண்டும் சேர்ந்து அந்த இடத்துல பல்லாயிரம் ஏக்கர் பரப்பளவில் அந்த இடத்துல விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மத்திய அரசுடைய நிறுவனமான பெல்லு, ஓஎஃப்டி அதெல்லாம் இருக்குது. இது மாதிரியான தொழிற்சாலைகளும் விவசாயமும் இரண்டரை கலந்த ஒரு பகுதியாக நம்ம திருவெறும்பூரை சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த சாலை விரிவாக்க பணிகள் அந்த தொகுதியில் மிகப்பெரும் சிக்கலாகவே இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக கணேசபுரம் ரவுண்டானால நிறைய விபத்துகள் நடக்கக்கூடிய இடமாகவே அது இருக்குது. ஒரு அமைச்சராக அவருடைய செயல்பாடுகள் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நாளிதழ்களில் செய்திகளில் இடம்பெறக்கூடிய ஒரு பெயராக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்துட்டு பள்ளி கல்வித்துறைக்காக ஒதுக்கீடு செய்யப்படுது. அதில் வந்துட்டு அவர் இந்த பள்ளி மேம்பாட்டுக்காக அவர் எடுக்கக்கூடிய செயல்பாடுகள் தொடர்ச்சியாக களத்தில் செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறாரு. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்ற அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கான ஒரு தனி கல்விக் கொள்கையை முதலமைச்சர் ரிலீஸ் பண்ணார். அது இவருடைய இவருடைய டிபார்ட்மெண்ட் கீழே தான் வருது. அதிலே பார்த்தீங்கன்னா பதினோராம் வகுப்புக்கு நடப்பாண்டு முதல்ல பொதுத் தேர்வு கிடையாது, எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸு, அதே போல் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு, இருமொழி கொள்கை, இது போன்ற மிக முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால அவர் ஆண்டுதோறும் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக அவர் இருக்கிறாரு. ஏற்கனவே இரண்டு முறை அந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. ஹாட்ரிக் வெற்றியை நோக்கி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருவெறும்பூரில் களமிறங்குறாரு. இன்னொரு பக்கம் அவர் வந்துட்டு திருச்சியுடைய மைய தொகுதிகளில் ஏதேனும் ஒரு பகுதியிலையும் இடம்பெயரக்கூடும் அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது. எப்படியா இருந்தாலும் ஒரு அமைச்சராக வெற்றி தோல்வி இழுபறின்னு பார்க்கும்போது அன்பில் மகேஷ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வெற்றின்ற இடத்துல இருக்கார். அடுத்தபடியாக தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசையின் இருபத்தி ஏழுல இருக்கக்கூடியவர் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் ஆவடி நாசர். அவர் சிறுபான்மையினர் நலன், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலன், அப்புறம் வெளியேற்றப்பட்டவர்கள், அகதிகள், இந்த மாதிரியான பல்வேறு போர்ட்ஃபோலியிலும் அவர் தான் ஹேண்டில் பண்ணுறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு முதலில் அவர் வசம் தான் வந்துட்டு இந்த துறை கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர் அப்போது ஏற்பட்ட ஒரு சில சர்ச்சைகள், அவருடைய மகனால் கட்சிக்குள் ஏற்பட்ட நெருக்கடிகள், இது அத்தனையும் சேர்த்து அவர் வசம் இருந்த அந்த துறை பறிக்கப்பட்டது. அதன் பிறகு உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு அமைச்சராக பொறுப்பேற்கும் போது மீண்டும் ஒரு அமைச்சரை மாற்றம் நடந்தது இல்லையா, அப்போ தான் அவர் வந்து சிறுபான்மை நலத்துறை மீண்டும் கையகப்படுத்துறாரு. அவருக்கு அந்த பொறுப்பு வழங்கப்படுது. ஆவடி தொகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வன்னியர், முதலியார், நாயுடு, அப்புறம் ஆதி திராவிடர்கள் இவங்க பிரதானமாக இருக்காங்க. கூடவே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வாக்கு வங்கியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறாங்க. ஆவடின்ற பெயரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த இராணுவ பீரங்கிகளுக்கான தொழிற்சாலையை உருவாக்கப்பட்ட அந்த ஒரு பெயர் தான் அது. அங்கே இராணுவ பீரங்கி தொழிற்சாலை இருக்குது. கூடவே இராணுவ வீரர்கள் அணியக்கூடிய அந்த சீருடை இருக்கு இல்லையா, இதை உற்பத்தி செய்யக்கூடிய மிக முக்கியமான தொழிற்சாலைகள்லாம் ஆவடிக்குள்ளே காணப்படுது. அதே போல் ஆவடியை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அயப்பாக்கம் ஏரி, திருநின்றவூர் ஏரி, பருத்திப்பட்டி ஏரி, உங்களுக்கு புழல் ஏரி, கொரட்டூர் ஏரி, நிறைய ஏரிகள் இருந்தாலும் கூட ஆவடி மற்றும் மதுரை நகராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா குடிநீர் பற்றாக்குறை ரொம்பவே இருக்குது. குறிப்பாக குடிநீர் தண்ணி லாரியை நம்பி இருக்கக்கூடிய சூழலும் அங்கே காணப்படுது. இது அந்த தொகுதியுடைய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ஆவடி நாசருக்கு கடந்த முறை ஏற்பட்ட சிக்கலே அவருடைய மகன் ஆசிம் ராஜாவுடைய அந்த கட்சி நிர்வாகிகள் ஏற்படக்கூடிய சிக்கல் தான். குறிப்பாக ஆவடி நகரமன்ற தலைவராக உதயகுமார் என்பவர் இருக்கார். ஆனால் பேருக்கு தான் அவர் இருக்கார் தவிர அந்த இடத்துல ஆசிம் ராஜா தான் பல்வேறு முடிவுகள் எடுக்கிறார் என்று அவர் மேலே ஒரு விமர்சனம் உண்டு. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆவடி தொகுதியிலேருந்துட்டு திமுகவிலேருந்து நாசர் சீட்டு கேட்பார். அதே சமயம் நகர செயலாளராக இருக்கக்கூடிய சன் பிரகாஷும் அந்த இடத்துல சீட்டு கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதிமுக பொறுத்த வரைக்கும் எக்ஸ்எம்எல்ஏ அப்துல் ரஹீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். பாஜகவுக்கு ஒருவேளை அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டால் மாவட்ட தலைவரான அஸ்வினும் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டாக தான் இருக்கார். அப்படி பார்க்கும்போது வெற்றி தோல்வி இழுபறின்ற அடிப்படையில் ஆவடி நாசரை பொறுத்த வரைக்கும் தோல்வியின் விளிம்பை தொட்டு இழுபறின்ற இடத்துல தான் அவர் வந்து சேர்றார். அடுத்தபடியாக தமிழக அமைச்சரவை பட்டியல் வரிசையின் இருபத்தி ஆறில் இருக்கக்கூடியது தகவல் தொழில்நுட்பவியல் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். மதுரை மாவட்டம் மத்திய சட்டமன்ற தொகுதியிலிருந்துட்டு தேர்வு செய்யப்பட்டவர். ரொம்ப ஒரு எலைட் பொலிட்டிஷியன் சொல்லக்கூடிய திமுகலே ஒரு அறிவார்ந்த ஒரு இன்டலெக்சுவல் ஃபேஸாக இருக்கக்கூடிய ஒரு நபர். தன்னுடைய செயல்பாடுகளை ஒரு பிட் நோட்டீஸாக அடித்து தன் வாக்காளர்களுக்கு, தொகுதி மக்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய ஒரு முறையை கையாளக்கூடிய ஒரு அரசியல்வாதி. உலக பிரசித்தி பெற்ற இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டின் அடையாளமாக சொல்லப்படக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இந்த தொகுதிக்குள்ளே தான் இருக்குது. கூடவே கூடலழகர் பெருமாள் கோயில், நன்மை தருவார் கோயில் போன்ற பல்வேறு கோயில்கள் இந்த தொகுதிக்குள்ளே அடங்கியிருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நான்கு மாசி வீதிகள், அப்புறம் தத்தநேரி, மஹபூபாளையம், எல்லிஸ் நகர், சிம்மக்கல், கரிமேடு இதெல்லாம் இந்த தொகுதியோட முக்கியமான அடையாளங்கள் நம்ம சொல்லலாம். மதுரை மாநகராட்சி உட்பட்ட எட்டுலேருந்து பதினெட்டு மற்றும் எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு மொத்தம் இருபத்தி ரெண்டு வார்டு இந்த பது இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே வருது. என்னதான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அந்த தொகுதியுடைய அடையாளமாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல வாக்குகளை வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு முக்கியமான வாக்காளர்களாக இருக்கிறது இஸ்லாமிய பெருமக்கள் தான். ரொம்ப பழமையான நகரம் என்ற அடிப்படையிலையும் இனிமேல் சாலை விரிவாக்கம் பண்ண முடியாது என்ற நிலைமையிலையும் அங்கே இட நெருக்கடியும் சாலை போக்குவரத்து நெரிசலும் வந்துட்டு அந்த தொகுதியோட பெரிய சிக்கலாக இருக்குது. மேலும் அந்த இடத்துல பெரிய தொழிற்சாலைகள் எதுவும் இல்லை. ஸோ அங்கே படித்த இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்து மற்ற மாவட்டங்களுக்கோ இல்லை சென்னைக்கோ தான் வர வேண்டிய ஒரு சூழலில் தான் இருக்குது. இது அந்த தொகுதியோட ஒரு பின்னடைவாக நம்ம பார்க்கலாம். அந்த தொகுதியோட பெரிய பொருளாதார ஜீவ நாடின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா தான். வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய அந்த சுற்றுலாவை நம்பி தான், ஆன்மீக சுற்றுலா பயணிகள் நம்பி தான் அந்த தொகுதி இருக்குது. அதுதான் அந்த தொகுதியோட பொருளாதாரம். அந்த தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஜவுளி கடைங்க, அந்த ஹோட்டலுங்க, அப்புறம் தங்கும் விடுதிகள், இதுதான் அந்த தொகுதியை உயிர்ப்போட வச்சிருக்கு. ஒரு அமைச்சராக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிதியமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையாக அவர் பொறுப்பேற்றார். சமீபத்தில் கூட தமிழ்நாடு வேர்ச்சுவல் லைப்ரரி அந்த மின் நூலகத்தை மேம்படுத்தப்பட்ட ஒரு இணையதளமாக உருவாக்குனதில் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பங்கு ரொம்ப முக்கியமானது. ஆனாலும் அவர் கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தாமரையில தண்ணீர் போல் ஒட்டாமல் தான் இருக்கிறாரு. நான் இனிமேல் க அரசியல்லே போட்டியிடலை, நான் தேர்தலே போட்டியிடலைன்ற மாதிரியான ஒரு சிந்தனை கூட சமீபத்தில் அவர் வராரு. மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் மூர்த்திக்கும் இவருக்குமான அளவுக்கு பெரிய அளவுக்குமான அந்த நட்புன்றது இல்லை. அதனால் அவர் கொஞ்சம் ஒட்டும் பட்டும் படாமலே கட்சி பணிகள் அவர் இருக்கிறாரு. ஒரு பேட்டியில் கூட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னோட சக்திக்கு மீறினதுப்பா, நீங்கள் கட்சியில் மாவட்ட செயலாளர் கேளுங்கன்ற மாதிரி பேட்டிகள்லாம் கொடுத்தாங்க. மதுரை மா மேயராக இருக்கக்கூடியவங்களுடைய கணவர் இவருடைய ஆதரவாளர், அவரும் சமீபத்தில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இப்படி கட்சிக்குள்ள அவருக்கு சில பின்னடைவுகள் இருக்குது. திமுகவுடைய கள அரசியலை கையாளுவதில் அவருக்கு சற்று பின்னடைவுன்னு நம்ம சொல்லலாம். அதே சமயம் மேற்கத்திய ஊடகங்கள், வட இந்திய ஊடகங்களுடைய திமுகவின் முகமாக இவர் தான் அறியப்படுறாரு. அதை மேற்கோள் காட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலினே ட்விட்டர் தளத்தில் பல்வேறு முறை இவர் கோட் பண்ணி சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக இவர் திமுக கூட மேலிடத்துல இணக்கமாக இருக்கார். இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்படின்னு இரண்டு முறை அந்த தொகுதியில் நின்று வெற்றி பெற்றிருக்காரு. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் அங்கே நின்னார்னா கண்டிப்பாக ஹாட்ரிக் வெற்றி பெறுவார். அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு இந்த தொகுதி ஒருவேளை ஒதுக்கப்பட்டால் திருமாறன்ஜி நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. எப்படியா இருந்தாலும் வெற்றி தோல்வி இழுபறின்ற அடிப்படையில் வெற்றின்ற இடத்துல சாலிடாக சீட்டு போட்டு உட்கார்றாரு பழனிவேல் தியாகராஜன். தமிழக அமைச்சரவை பட்டியலில் வரிசை எண் இருபத்தி ஐந்தில் இருக்கக்கூடியது உயர்கல்வித்துறை அமைச்சரான கோவி செழியன். தொழில்நுட்ப கல்வி, மின்னணுவியல் இதெல்லாம் கூட இவருடைய டிபார்ட்மெண்ட்குள்ளே தான் வருது. திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து இவர் தேர்வு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இந்த தொகுதி உருவாக்கப்படுது. இரண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தனி தொகுதியாக இது இருக்கு. இங்கே திமுக ஆறு முறை ஜெயிச்சிருக்காங்க, அதிமுக ரெண்டு முறை ஜெயிச்சிருக்காங்க. ஆதி திராவிடர்களுக்கு அடுத்தபடியாக இந்த இடத்துல வன்னியர்களும் கள்ளர் சமூகத்தினரும் முக்கிய வாக்கு வங்கியாக இருக்கிறாங்க. அதிகப்படியான ஒரு வேளாண் பூமியாக இருக்கிறதுனால இந்த இடத்துல அரசு வேளாண் கலைக்கல்லூரி ஒன்று அமைக்கணுன்றது இங்கே இருக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்குது. அதே போல் இது வந்துட்டு காவிரி டெல்டாவோட கடைக்கோடி பகுதியில் வர்றதுனால இங்கே இருக்கக்கூடிய வாய்க்கால்களை தூர்வாரணுன்றதும் விவசாயிகளுடைய தொடர் வலியுறுத்தலாக இருக்குது. திருபுவனம் கைத்தறி நெசவுக்கும் நாச்சியார் கோயில் அந்த குத்துவிளக்கு உற்பத்திக்கும் இன்னும் கூட முக்கியத்துவமாக அதனுடைய தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான பணிகளை மேற்கொள்ளன்றது அந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளில் ஒன்று. ஒரு அமைச்சராக பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறையில் தொடர்ச்சியாக செய்திகள் இடம்பெறக்கூடிய அளவுக்கு கோவி செழியன் ரொம்ப முக்கியமானவர். ஏன்னா ஆளுநர் ஆர் என் ரவி தொடர்ச்சியாக இந்த துணைவேந்தர் நியமனம் தொடங்கி பல்வேறு விஷயங்களை உயர்கல்வித்துறையை பற்றி அவர் குற்றம் சாட்டிகிட்டே இருப்பார். அவர் குற்றம் சாட்டின மறுநொடியே அறிக்கையாகவோ இல்லை செய்தியாளர் சந்திப்பாகவோ கோவி செழியன் மக்க செய்தியாளரை சந்திப்பார். அந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக கடந்த பல வருடங்கள் கடந்த சில வருடங்களாகவே நாள்தோறும் செய்திகளில் இடம்பெறக்கூடிய ஒரு நபராக கோவி செழியன் இருந்துட்டு இருக்கார். அதுவே ஒரு இடத்துல அவருக்கு பின்னடைவாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு எக்ஸ்டெம்போல சம் டக்குன்னு பேசக்கூடிய ஒரு இடத்துல அவர் வந்துடுறார். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள் வந்துட்டு எப்படா சிதறன்ட்டு எதிர்கட்சிகள் அறிவாலயம் வாசல நாய் போல நாக்க தொங்க போட்டுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு சொல்லாடலை வந்து உதிர்த்துட்டார். அது பெரிய அளவுக்கு சர்ச்சையாச்சு. மேலும் வீரம்னா ஆண்களுக்கு பொருந்துன்ற மாதிரியான ஆண்மைன்ற ஒரு குறிப்பிட்டு அவர் பேசினார். அப்போ அந்த நிகழ்ச்சியில் இப்போ கலந்து கொண்ட உதய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வீரம் என்பது ஆண்மைக்கு மட்டும் இல்லை பெண்மைக்கு பொருந்துன்ற மாதிரி ஒரு திருத்தத்தை மேற்கொண்டார். இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்டம்போல டக்குன்னு பேசிட்டு கூடிய ஒரு நபராகவும் கோவி செழியன் இருக்கார். இது மட்டும்தான் அவருடைய பின்னடைவு. மற்றபடி தொகுதிக்குள்ள ஒரு பெரும் சாலிடான ஒரு ஓட் பேங்க் வச்சுட்டு இருக்காரு. வெற்றி தோல்வி இழுபறின்ற இடத்துல வெற்றியில் சாலிடாக அவர் வந்து உட்கார்றாரு. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நமது T N Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.